அன்பான விவசாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. வாங்க, நம்ம லைவில் சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. நம்மளுக்கு 1K subscriber கொடுத்த நம் நல்ல உறவுகளுக்காக ரொம்ப நன்றி சொல்கிறேன் உறவுகளே. விவசாயத்துக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்ததுக்காக நன்றி உறவுகளே. மேலும் மேலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்புகிறேன். அனைத்து நல்ல உறவுகளும் வாங்க, லைவுக்கு வாங்க. லைவில் சந்தித்து பேசலாம். உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள் உறவுகளே. உறவுகளே, இப்போ 100 நாள் வேலை வந்து ரொம்ப வேஸ்ட்டு உறவுகளே. தயவுசெய்து ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு 100 நாள் வேலை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வேலை 100 வேலை வந்ததுலேருந்து விவசாயம் பண்ணுறதுக்கு யாருமே ஆட்கள் கிடைக்க மாட்றாங்க. விவசாயம் பண்ணுறதே ரொம்ப கடினமானதாக ஒன்று இருக்குது. 60 வயசுக்கு மேலே 100 நாள் வேலை கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு 100 நாள் வேலையை அந்த விவசாயிகளுக்கு பதிவு பண்ணி இங்கே அனுப்புனா கூட நல்லாயிருக்கும். 100 நாள் வேலைன்னு சொல்லி போகிறாங்க, அங்கே வேலையே பார்க்க மாட்றாங்க. ஊனமுற்றோருக்கு வந்து 100 நாள் வேலையை வந்து ஊனமுற்றோருக்காக மட்டும் பயன்படுத்திட்டு 100 நாள் விவசாய திட்டம்னு சொல்லி தனியாக வந்து நல்லா இருக்கவங்களுக்கு போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அது விவசாயத்துக்கு அந்த 100 நாள் வேலையை பயன்படுத்தினாங்கன்னா கவர்மெண்ட் கொஞ்சம் காசு, விவசாயிகள் கொஞ்சம் காசு கொடுத்து அந்த வேலையை பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும் உறவுகளே. அப்போ தான் அந்த கவர்மெண்ட்டோட பணமும் வீணாகாது, விவசாயிகளோட உழைப்பும் கரெக்டாக பயன்பட்டு வரும், விவசாயமும் எல்லோரும் பண்ணுவாங்க. இதான் எனக்கு தெரிஞ்ச கருத்து. அன்பான உறவுகள், நீங்கள் சொல்கிற கருத்து எதுவும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்பான உறவுகளை, லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க அன்பு உறவு, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. லைவ்ல யார் இருக்கீங்க? அன்பு உறவுகள், லைவில் வரும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். லைக் போடாத உறவுகள் லைக் போட்டுக்குங்க. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. உங்கள் பேர் ஊர் எல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகளை. லைக் போடாத உறவுகள், பேர் ஆறு உறவுகள் தயவு செய்து லைக் போட்டுக்கோங்க. விவசாயத்துக்கு மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க உறவுகளை. என்ன இருட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, கரண்ட் இல்லை. நம்ம ஏரியாவுக்கு சாயந்தரமானாலே கரண்ட்டு போயிடுது. பகல்லாம் மோட்ரு ஓட்டுறதுக்கு எப்படியோ கரண்ட் இருக்குது அன்பு உறவுகளை. வாங்க, லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விவசாயத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க உறவுகளை.
அன்பான உங்கள் லைக் வந்து கொடுங்க. ஹாய் சொல்லியிருக்கீங்க உறவுகளை, தயவுசெய்து கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ சொல்லியிருக்கீங்க. ஹலோ வாங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள் உறவுகளே. அன்பு உறவுகள் ஹலோ சொல்லியிருக்கீங்க. வாங்க உறவுகளே வாங்க. அன்பு உறவுகளே உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள். என்ன இருட்டாக இருக்குது உறவுகளே? கரண்ட் அதனால தான் இருட்டாக இருக்குது. அன்பு உறவுகள் 9 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். புதுசாக நம்ம உறவுகள் நம்ம விவசாயத்துக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அன்பு உறவுகளே. உறவுகளே கரண்ட் இல்லை, அதனால தான் இருட்டாக இருக்குது. மேலும் மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க ஒரு அன்பு உறவுகளே. அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள். என்ன இருட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேர் உங்கள் ஊர் சொல்லுங்கள் உறவுகளே. என் பேர் வந்து துளசிராஜன், செல்லம்பட்டி, மதுரைக்கு பக்கத்தில் செல்லம்பட்டி உறவுகளே. உங்கள் ஊர் உங்கள் பேர் சொல்லுங்கள் அன்பு உறவுகளே. லைவில் இருக்கும் உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. விவசாயத்துக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விவசாயத்தை ஆதரவு கொடுங்க உறவுகளே. மேலும் மேலும் விவசாயம் வளர உங்களோட சப்போர்ட், அனைத்து உறவுகளோட சப்போர்ட்டும் வேணும். விவசாயியின் வெற்றி உங்கள் கையில் அன்பு உறவுகளே. லைவில் இருக்கும் உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என் பேர் ஆதரவு கொடுங்க. என் பெயர் ஆதி. ஆதி ஓகே ஆதி. நீங்கள் ஆதி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? ஆதி என்ன ஒர்க் பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? கொஞ்சம் டவர் பிரச்சனையாக இருக்குது உறவுகளே, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. தப்பா ஆதி நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களா படிக்கிறீங்களான்னு கேட்டது கொஞ்சம் சொல்லுங்கள். லைவில் இருக்கும் உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. படிக்கிறீங்களா? அது என்ன படிக்கிறீங்க ஆதி சொல்லுங்கள் கொஞ்சம். படிப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க ஆதி? ஆதி என்ன படிக்கிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்க கொஞ்சம் ஆதி. நம்மளுக்கு டவர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, டவர் ப்ராப்ளமாக இருக்குது, கரண்ட் ப்ராப்ளமாக இருக்குது. தோட்டத்தில் விவசாயம் பண்ணுற தோட்டத்தில் வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம சிட்டிக்குள்ளே இல்லை. தயவுசெய்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உறவுகளே. உறவுகளே இன்றைக்கி 1K subscriber கொடுத்த அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க உறவுகள் தயவுசெய்து விவசாயிக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொஞ்சம் பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. எங்கேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. 9th standard. Okay okay Aadhi, okay நல்லா படிங்க. கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் நல்ல மார்க் வாங்குங்க. கண்டிப்பாக நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாகுங்க ஆதி. ஆதி நீங்கள் எதுவும் என்கிட்ட கேட்குறதா கேட்கலாம் ஆதி. நீங்கள் லைவில் இருக்கும் உறவுகள் அனைவரும் வாங்க, லைக் போடுங்க உறவுகளை. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி விவசாயத்தை மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. ஒரு விவசாயியின் வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது. பேர் ஆதரவு கொடுங்க உறவுகளை. லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. சரி, thanks சொல்லியிருக்கீங்க ஆதி. ஆதி, நீங்கள் வேறு எதுவும் என்கிட்ட கேட்குறதா கேட்கலாம் ஆதி. விவசாயத்தை பற்றி கேட்குறதாலும் கேட்கலாம், என்னை பற்றி எதுவும் கேட்குறதாலும் கேட்கலாம் ஆதி. ஆதி, நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆதி. ஆதி, நீங்கள் எந்த ஊர் ஆதி சொல்லுங்கள், கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஆதி. எந்த ஊர்லேருந்து பேசுகிறேன்னு சொல்லுங்கள் ஆதி. ஆதி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறேன்னு சொல்லுங்கள். கமெண்ட்டில் லைவ்ல இருக்க உறவுகள் கொஞ்சம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு மேலும் மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க உறவுகளே. ஆதி, நீங்கள் நம்ம லைவ் புதுசாக வந்திருக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆதி. லைவில் இருக்கும் உறவுகள் தயவுசெய்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பேர் ஆதரவு கொடுங்க உறவுகளே. ஆதி, நான் கன்னியாகுமரின்னு சொல்லியிருக்கீங்க, லைக் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. மேலும் மேலும் லைக் பண்ணதுக்காக நன்றி ஆதி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஆதி நம்ம சேனலை. விவசாயத்துக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. வரும் ஜென்ரேஷன் வந்து விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு மூணு முயற்சியாக இருங்க. நாங்கள் வந்து வீடியோ போடுறதே அதுக்காக தான். வர ஜென்ரேஷன் வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். லைக் போட்ட யாரோ லைக் போட்டுறீங்க. அன்பு உறவுகளை கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை, யார் லைக் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆதி, நீங்கள் பேர் ஆதரவு கொடுத்ததுக்காக நன்றி ஆதி. 9th படிக்கிறீங்க, நன்றாக படிங்க. லைவில் இருக்கும் உறவுகள் அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகளை. லைவில் இருக்கும் உறவுகள் அனைத்து உறவுகளும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க உறவுகளை. விவசாயி என்ன குழம்பு, என்ன சாப்பாடு? இன்னைக்கு என்ன குழம்பு, சாப்பாடுன்னு சூர்யா கேட்டிருக்கீங்க. சூர்யா, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு மதியத்துக்கு மேலே. காலையில் வந்து கருவாட்டு குழம்பு வச்சுருந்தாங்க. இப்போ மதியத்துக்கு மேலே சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்க சூர்யா. சாப்பிட்டீங்க சூர்யா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆதி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆதி, டீ குடிச்சிட்டிங்களா? ஆதி, 9th படிக்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்களா? டியூஷனில் எதுவும் போகிறீங்களா? லைவில் இருக்கும் உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. விவசாயத்துக்கு மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க பேர் உறவுகளை. ஆதி, நீங்கள் வேறு எதுவும் கேட்குறதா கேட்கலாம். சூர்யா, நீங்கள் வேறு எதுவும் கேட்குறதா கேட்கலாம். சூர்யா, லைவில் இருக்கும் உறவுகளை லைக் போட்டுட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உறவுகளை, லைக் போட்டிருக்கேன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க சூர்யா. இப்பயே சாப்பிட்டீங்களா? மதிய சாப்பாடு சாப்பிட்டீங்களா? இல்லை நைட் சாப்பாடு சாப்பிட்டீங்களா சூர்யா? இப்பயே சாப்பிட்டேன்னு சொல்கிறீங்க. நான் ஏதோ கேட்கணும்னு கேட்டேன், நீங்கள் இப்பயே சாப்பிட்டேன்னு சொல்கிறீங்க. அன்பு உறவுகளை வாங்க, லைக் பண்ணிக்கோங்க. விவசாயத்துக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி விவசாயத்தை மேலும் மேலும் ஆதரவை கொடுங்க. விவசாயியின் வெற்றி உங்கள் கையில் இருக்க பேர் ஆதரவு கொடுங்க உறவுகளை. அடுத்த வார ஜென்ரேஷனுக்கு நாங்கள் விவசாயத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். அனைவரும் எல்லா விவசாயிக்கும் சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. விவசாய சேனல் வந்துட்டாலே உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க அன்பு உறவுகளை. நீங்கள் பெரிய பெரிய நடிகர்களுக்கு, நிறைய ஆக்டர்ஸ் கொடுக்குற சப்போர்ட்டு கூட இந்த விவசாயத்துக்கு கொடுத்து பாருங்கள். விவசாயம் செழிக்கும், நாடும் செழிக்கும் உறவுகளை. லைவில் இருக்கும் உறவுகள் விவசாயத்துக்காக ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் மேலும் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. 1K support கொடுத்த உறவுகள், அன்பு உறவுகளுக்கு அனைவருக்கும் உறவுகளுக்கும் நன்றி உறவுகளை. புது உறவுகள் அனைவரும் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம குடும்பத்தை இணைய நான் மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் உறவுகளை. கமெண்ட் பண்ணுங்க. யாராவது லைவ்ல இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. சூர்யா இருக்கீங்களா? ஆதி லைவ்ல தான் இருக்கீங்களா? ஆதி லைவ்ல இருந்தா ஹலோ சொல்லுங்க. ஹாய் மோகன் ராம் பிரதர், வாங்க வாங்க. லைக் டன் மூணாவதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் லைக் எனக்கு காட்டலை. வாங்க மோகன் ராம், கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் பிரதர்ன்னு சொல்லியிருக்கீங்க. என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? மோகன்ராம் கொஞ்சம் உடம்பு சரியில்லையா என்னன்றதும் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க மோகன்ராம். ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் பிரதர்ன்னு சொல்லியிருக்கீங்க. என்னாச்சு, ஃபீவரா? லைவில் இருக்கும் உறவுகள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஆதி இருக்கீங்களா? சூர்யா லைவ்ல இருக்கீங்களா?
அன்பு உறவுகள், இருட்டாக இருக்குன்னு தப்பாக நினச்சிக்கிட்ட வேண்டாம். கொஞ்சம் கரண்ட் இல்லாதனால இருட்டாக இருக்குது உறவுகளே. லைவில் இருக்கும் உறவுகள் விவசாயத்துக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு விவசாயியின் வெற்றி உங்கள் கையில் உறவுகளே. லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க உறவுகளே. அன்பு உறவுகள் வாங்க, லைவுக்கு வாங்க. கமெண்ட் பண்ணாத உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்காரு சூர்யா. எல்லாரும் சாப்பிட்டாங்க சூர்யா. எல்லோரும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இப்போ தானே சொல்லியிருக்கீங்க, லைவில் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்கனால யாரும் கமெண்ட் பண்ணாலும் வர மாட்டேங்குது. யாரும் தப்பாக நினச்சிக்கணுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ தான் லேட்டாக தான் வருது கமெண்ட்டு. மோகன்ராம் ஹாஸ்பிட்டல் போயிருக்கதா சொல்லியிருக்காரு. என்ன லைக் பண்ணியிருக்கேன்றதை உறவுகளை லைவில் சொல்லுங்கள் உறவுகளே. அன்பு உறவுகள் லைவில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. அன்பு உறவுகள் வாங்க, லைவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளே. லைக் பண்ணிக்கோங்க. விவசாயத்துக்காக மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க அன்பு உறவுகளே. உறவுகள் வாங்க, யார் லைவில் இருக்க உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள்.
சூர்யா, நீங்கள் அனுப்பின கமெண்ட் என்னால் படிக்க முடியாது, அது எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும், கோச்சிக்கிற வேண்டாம். லைவில் இருக்கும் உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோகன் ராம் லைவில் இருந்தீங்கன்னா என்ன ஆச்சு, ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கள். உறவுகளே, லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க, பேர் ஆதரவு கொடுங்க உறவுகளே. மோகன் ராம் லைவில் இருக்கீங்களா? ஆதி லைவில் இருக்கீங்களா? சூர்யா லைவில் இருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். 3 பேர் லைவ் காமிக்குது, சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க. யாராக இருந்தாலும் தயவு செய்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. யார் லைவில் இருக்கீங்க வாங்க. அன்பு உறவுகளை வாங்க, விவசாயத்துக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, பேர் ஆதரவு கொடுங்க உறவுகளை. அன்பு உறவுகள் வாங்க, விவசாயத்துக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. அன்பு உறவுகள், வர உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. விவசாயத்துக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பேர் ஆதரவு கொடுங்க. நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் எல்லாம் சொல்லுங்கள் உறவுகளே. உங்கள் பேர், உங்கள் ஊர் எல்லாம் சொல்லுங்கள் உறவுகளே. லைவில் இருக்கும் உறவுகள் வாங்க, லைவில் இருக்கும் உறவுகள் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. ஏன் அடுத்த கமெண்ட் வராமல் இருக்குன்னு தெரியல. லைவில் இருக்கவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.